என்னண்ணா ஒரே கும்பலா தானே இறங்கணும்? எல்லாரும் எங்க திசை திசையா போனாவ? நம்ம ரெண்டு மட்டும் இங்க நிக்கியோம். எக்கா அவிய எல்லாரும் கடையிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு இருக்கேவ. நம்ம தான் தனியா இந்த பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கேன். ஏன்னா அங்க போய் பாப்போமாக்கா. ம் கொஞ்சம் கவனமாவே இரு. இறங்கின உடனேயே கீதா செல்வா செல்வான்னு தான் கூப்பிட்டா. நீ கவனிச்சே எப்படி? ம் என்னக்கா சொல்றிய? இறங்கின உடனேயா? நான் கவனிக்கல பாருங்க. நான் இந்த கொடைக்கானல பார்த்தோன்னா இந்த அழகான இடத்துக்கு வந்திருக்கோமேனு சந்தோஷத்துல படபடா இறங்கி வந்துட்டேன். ஆமா, அவ எதுக்கு இவியல கூப்பிட்டா? ம் கையில ஒரு சின்ன ஹேண்ட்பேக் வச்சிருந்தாலே உமா, அதை செல்வா கிட்ட தூக்கி கொண்டு வான்னு சொல்லியா? என்னக்கா சொல்றிய? இவன் எடுத்து கொடுக்கவா செய்தான்? கொண்டா தெரிஞ்சான்? இல்ல இல்ல, எடுத்து என்ன இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தான். ஒருவேளை நான் நினைந்ததால கொடுத்தானா என்னன்னு தெரியலோமா. நீ கொஞ்சம் கவனமாவே இருந்துக்க என்ன? ஹம், பாத்தியலாக்கா என் நேரத்தை. நான் எப்படாவது பட்டாவது இவ்விரண்டை சேரவே விடக்கூடாதுன்னு நினைச்சிருந்தேன். டூருக்கு வரல வரலன்னு தான் கடைசி வரை சொல்லிட்டு இருந்தா. பாவி கடைசி கட்டத்துல வந்து ஏறிட்டா பாருங்க வண்டியில. நீ வருத்தப்படாத உமா. ம் என் நேரமும் உன் கண்ணு கீதா மேல ஒண்ணு இருக்கட்டு, புரியுதா?
ஏன் நாலு முடி, ஏன் நாலு முடி.
ஏன் அவளுக்கு என்ன பிரச்சனை? அலறிக்கிட்டே வாரா. என்ன சின்ன பொண்ணு?
எக்கா, நம்ம தான் இந்த பக்கத்துல வந்துட்டோம். ராணி அக்கா, லட்சுமி அக்கா எல்லாம் அங்க கடை இருக்கு தெரியுமா? எல்லா இடத்துலயும் சாதனம் வாங்கிட்டு இருக்கியாவக்கா.
அப்படியா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த பேக் எல்லாம் ஒரு ரூம்ல போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையா போலாம் சின்ன பொண்ணு. எப்படி?
ம் சரிக்கா. ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாவளோ என்னமோ பாத்தியலா?
இல்லவ செல்வாய்க்கு ஒரு ஃபோன் போட்டு கேளாம், ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டுலாம் எப்படி நீ? ஏக்கா நான் உங்ககிட்ட எவ்வளோ நேரம் விலைக்கியாச்சு. என்னை இழுவ இழுவன்னு கூப்பிடாதீங்க நீ. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல பார்த்துக்கிடுங்க. செய்யாதுங்கன்னு சொல்லியதை ஏன்க்கா செய்றிய? ம் செல்வ வேற வரானே. சாரி உமா, என் குழந்தனுங்க பொண்டாட்டி தானே நீ, ஒரு உரிமையில தான் கூப்பிட்டுட்டேன். இனி உன்னை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா.
உமா, என்ன உமா வந்த இடத்துல எங்க மைனிட்ட சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கா? பாவம் போல நிப்பாவ. அவங்கள்ட்ட என்ன பேசிட்டு இருக்க நீ?
நான் சண்டை இழுத்துட்டு தெரியதெல்லாம் இருக்கட்டு. என்ன மற்றவள ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு திரிஞ்சியாமே உள்ளதா?
பின்னவா நம்ம ரூம் எல்லாம் பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீல கூட்டிட்டு போலாம். அவங்க நின்னு பேசிட்டு எடுக்கிட்டு சரியா?
எனக்கு கேட்டதுக்கு பதில் சொல்லு நீ.
உமா சும்மா தேவையில்லாம அதை இதையும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க. வந்த இடத்துல நிம்மதியா இருக்க விடு. சும்மா இருக்க முடியாம ஹேண்ட் பேக்கை தூக்குனியா ஹேண்ட் கர்ச்சிப்பை தூக்குனியான்ட்டு கேட்டுட்டு இருக்கா.
திட்டாத செல்வா, அவளே சந்தோஷமா இருக்கலான்னு வந்திருக்க இடத்துல எதுக்கு அவளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்கா?
பாரு உமா பாரு, என் மைனிக மனச பாரு. நீ அவில திட்டிட்டு இருந்தா இப்ப பாரு, ஒன்னும் ஒரு வார்த்தை சொன்னா அவ எனக்கிட்டே வாரவ சண்டைக்கு.
போதும் போதும், ரெண்டரும் மாத்தி மாத்தி படம் காட்டாதுங்க. போய் ரூமை புக் பண்ணி வேலையை பாரு போ.
வாவர் கேசு ரூமை புக் பண்ணிட்டே வந்திருக்கலாம். சின்ன பொண்ணு பிள்ளைய ஒண்ணு கவனிச்சுக்க.
ஆ ஆ சரிங்க சரி.
என்னத்த சரியோ, இருபத்தி நாலு மணி நேரமா சுத்திக்கிட்டு தான் தெரியா.
அதான் அவிய போயிட்டாவே இல்லையா, அப்புறம் எதுக்கு சீன் போட்டுட்டு இருக்கிறிய? ம், உங்க சீன் எல்லாம் கலைக்கலாம். சரி சரி வாங்கண்ணா வாங்க, ஸ்டேட்டஸ் போடுவோம். நிறைய செல்ஃபி எடுக்கணும் சின்ன பொண்ணு.
சரிக்கா சரி எடுங்க, நாங்க பின்னாடி நிக்கோம்.
இழுவ கொஞ்சம் சிரி, அப்பதான் நல்லா இருப்பா. ஆமா, வாழ்க்கையே இங்க சிலிப்பிக்கிட்டு போகுது. இதுல சிரிச்சது மட்டும்தான் ஒரு பெரிய குறவு.
சிரி உமா, நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம் இல்லையா, சிரி.
சின்ன பொண்ணு வா, இனி ஒவ்வொரு இடமா போய் எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு செல்ஃபி எடுப்போம்.
வாங்கக்கா எல்லாம் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் எங்க நிக்கவன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு வந்துருவோம்.
சரி ஓகே வா போலாம்.
என்ன நாலு முடி சிரிச்சுக்கிட்டே வரிய என்ன?
ம் அவிய இந்த குளிர்ல குழம்பி போயிட்டாவன்னு நினைக்கேன். காலையில வேற டேப்லெட் போடலன்னு நினைக்கேன் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு அவ கிடைக்க லூஸ், அவளை போ சொல்லு. ஆனா நான் இந்த ட்ரெஸ்ல உங்க ரெண்டு பேரும் கூடயும் வரும்போது பாக்கியெல்லாம் என்ன நினைப்பாவ பத்தியா? ஆ, ஒன்று பெரியம்மையாரா இருக்கும், ஒன்று சித்தியாரா இருக்குன்னு நினைப்பாவ பத்தியா?
ஆமா, இதுல யாரு பெரியம்மா யாரு சித்தி?
உமா கொஞ்சம் குண்டா கொழு கொழுன்னு இருக்கதால உமா பெரியம்மா, நீ கொஞ்சம் ஹைட்டா ஒல்லியா தான் இருக்கா, உன்னை சித்தின்னு நினைப்பாவ. நான் உங்க கூட வந்த பாப்பா. ஆமா ஆமா, நாலு பேரும் நல்லா சொல்லுவாவ. பாப்பா பாப்பாய வீட்டில் வந்து பார்த்தாதானே தெரியும். இருபத்தி நாலு மணி நேரமும் மீன் சட்டிக்குள்ள தான் தலை இருக்கிறது. என்ன பண்ணு, நல்ல மூடில் இருக்கேன். இழுவைய சும்மா என்கிட்ட இருக்க சொல்லு, வாங்கி கட்டிட்டு போயிருவா.
ரெண்டு பேரும் சும்மா வாங்கம்மா. இந்த ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் எங்க போனவன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு, நம்மளும் அந்த பிள்ளை போட்டுருக்க மாதிரி ஒரு ஸ்வெட்டர் வாங்கியிருக்கலாம் பத்தியா?
ஆமா உமா, வா இங்க ஃபர்ஸ்ட் ஒரு சொட்டர் போய் பார்ப்போம்.
ஏக்கா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப படிச்சவங்க மாதிரி தானே இருக்கீங்க. நீங்க இங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. கரெக்டு, நம்ம நினைச்ச போதே இந்த பிள்ளை கேட்க போகுது. ஏன் இந்த பாப்பாவை இப்படி கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க போறா. ம்,
ஏன் பிள்ளை, ஏன் எதுக்கு எங்களை வந்து திட்டிட்டு இருக்கா?
கொடைக்கானல் ஊட்டினாலே ரொம்பவே குளிரான இடக்கா, ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்ப ஏன் என்னாச்சுமா? இங்கேயே ரொம்ப குளிரா இருக்கு, நீங்க போய் இந்த வயசானவங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க பாருங்க.
வயசானவங்களா? யாரம்மா?
இதோ இந்த நிக்கிற பாட்டியை தான் சொல்றேன். பாவம், அவங்க வயசுக்கு அவங்க எப்படி இந்த குளிரெல்லாம் தாங்கிப்பாங்க? ஒரு ஸ்வெட்டராவது வாங்கி கொடுங்க அக்கா. சரிம்மா சரி, கண்டிப்பா வாங்கி குடிக்குமா. ம், எங்க உள்ளதோ ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு போகுது.
பாட்டி குளிர் தாங்கிட மாட்டேலாம், ஒரு ஸ்வெட்டர் ஏதாவது வேணுமா?
போன அப்புறம் ரெண்டரை வேற என்னமோ அதை பார்த்துக்கிட்டு வாங்க. என்ன பொண்ணு, கண்டிப்பா பாட்டிக்கு ஒரு ஸ்வெட்டர் வாங்கி கொடுக்கணும். தாங்கிட மாட்டாவலே இருக்கு. இழுவ ரொம்ப ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காத பாத்துக்க. தேவையில்லாம ஏதாவது பேசியிருந்தாலும் வாங்கி கட்டிக்கிடுவா. சின்ன பொண்ணு.
ராணிக்கா, நீங்களும் லட்சுமி அக்காலாம் எங்க போனீங்க? உங்க ரெண்டு பேரும் தான் தேடி நாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்கோடி சுத்தி பார்க்க வந்தோமாமா, சும்மா கடையெல்லாம் இல்ல அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆ, ரூம் எல்லாம் பார்த்துட்டாவளா எப்படிமா? ரூம் தாக்கா பார்க்க போயிருக்கியாவ, இனி போய் பார்க்க வேண்டியதா நம்மளும். ஆ ஆ சரிம்மா, ஏதாவது ஒன்றுனா கூப்பிடுங்கண்ணா. நானும் லட்சுமி கொஞ்சம் செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம்.
சரிக்கா சரி, போய் எடுங்க போங்க.
லட்சுமி இரு, என்ன விட்டுட்டு எடுக்காத, நான் என்ன வாரேன். அவியலை பார்த்தா கூட பாட்டின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு சின்ன பொண்ணு. என்ன பார்த்து அந்த குட்டி பாட்டின்னு சொல்லிட்டு போகுது பாரு.
சரி விடுங்க அக்கா, இதெல்லாம் சகஜம் தானே, விடுங்க.
என்ன உமா, எல்லாரும் இங்க நிக்கிறீங்க?
என்ன அவன் கூப்பிட்டானா இப்படி இடிச்சுக்கிட்டு போறா? எழுவ என்ன ஜார்ஜு, என்ன டீயும் கையுமா நிக்கிய?
டீ இல்ல உமா, காஃபி.
அண்ணே காஃபி எல்லாம் இருக்கா? கடை எங்கனே தெரியாம நாங்க அங்கேயும் சுத்திட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க, கடை பக்கத்துல தான் இருக்கு. அடிக்கிற குளிருக்கு இதமா ஒரு டீ இல்லைன்னா காஃபி குடிச்சா சூப்பரா இருக்கும். வாங்க
ஆ சரி ஜார்ஜ், வா போவோம்.
வசந்தி அக்கா, நீங்களும் வாங்க.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
ஏதோண்ணே இன்னைக்கு உங்க தயவால் நாங்க காஃபி குடிக்க போறோம்.
இதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணு, வாங்க வாங்க.
வாவ், எல்லாம் பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ம், இவங்க வரட்டு, வந்த உடனே அழகா ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து வைக்கணும். எங்கேயாவது வருஷத்துல ஒரு டைம் இப்படி வெளியே வர்றது, இதெல்லாம் அழகான மெமரிஸா எடுத்து வைக்கணும். ஏய் செல்வா, என்ன இந்த பக்கம்? வா வா வா.
இல்ல கீதா, உமாவை தேடி வந்தேன். உமாவை பத்தியா?
நான் எல்லாம் யாரையும் பார்க்கல செல்வா. ம், என்ன ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டீங்களா எப்படி?
ரூம் தான் தேடிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல கேட்டா ரெண்டு ரூம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இல்ல எல்லாரும் சேர்ந்து வந்துகிட்டு சேர்ந்தே இருக்கலாம் இல்லையா, அதான் ஒன்னா கிடைக்கிற மாதிரி ரூம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஆமா செல்வா, அது என்னமோ கரெக்டு தான். பசங்க எல்லாம் ஒரே ஜாலியா இருக்காங்க.
ஆமா கீதா.
என்ன செல்வா, பஸ்ல வரும்போது பழைய செல்வாவை நான் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ம், ரொம்பவே வைப் பண்ணிட்டு வந்த.
என்ன கீதா, என்ன பழைய செல்வா அப்படிலாம் பெரிய வார்த்தை சொல்லியா? ஏன் அப்படி சொல்லியா?
இல்ல, காலேஜ்ல நம்ம டூருக்கு போகும்போதெல்லாம் நீ எவ்வளவு ஹாப்பியா இருப்ப தெரியுமா? இன்னைக்கு அதே மாதிரி சந்தோஷமா இருந்தா.
குடும்பத்தோட வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி வர்றது இல்லையா, அதான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மனசுக்கு.
சரி கீதா, நான் ஏதாவது ரூம் ரெடி ஆச்சுன்னா உன்கிட்ட சொல்றேன்னா.
ம் சரி செல்வா. எங்க போனாலும் இதுவளவு ரெண்டு தொல்லை தாங்க முடியலப்பா. ஊர்ல தான் இப்படி பிரச்சனைனா வந்த இடத்துலயுமா?
சரி கீதா, நான் என்ன வரேன்.
இதா ஏக்கா வரும்போது நீங்க ஏன் நான் வந்த வண்டியில வரல? நீங்க வேற அந்த வண்டியில ஏறிட்டீங்க. எனக்கு டைம் பாஸே ஆகல தெரியுமாக்கா. அந்த வண்டியில இடம் இல்லைன்னு சொன்னாவ, அதான் நான் ஏறணுமா. அவ்வளோ எல்லாம் ஒரே கேங்கா இருந்து ஓவரா அரட்டை அடிச்சிட்டு வந்தாலோக்கா, எவ்வளோ ஜாலியா இருந்தாலோ தெரியுமா? அப்படியா? சரி சரி, அதெல்லாம் விடு. உன் வீட்டுக்காரன் எல்லாரையும் கூட்டிட்டு காஃபி வாங்க கொடுக்க போயிட்டு இருக்கான். என்னக்கா சொல்றீங்க? ஆமா கீதா, உண்மையதான் சொல்லி. நீயே போய் பாரு போ. எல்லாருக்கும் சேர்த்து காஃபி வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். என்ன உமாவும் இருக்காளா இப்படி? ஆமா, அவ இல்லாம இருக்குமா? போய் பாரு. ச்சே, இந்த உமாவால ம் இவ மட்டும் செல்வாகிட்ட பேசி சிரிக்கலாம். ஆனா இவ புருஷன்கிட்ட யாரும் பேசிடக்கூடாது. என்னத்த நியாயமோ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.